சில பேருக்கு தேர்ட் ஐ மூலமா அவங்க ஹையர் வேர்ல்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வருவாங்க. அப்போ அதை நம்ம ஷேர் பண்ணிக்கும் போது, ஓ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அது என்ன ஆகும்னா, நம்ம தியானம் பண்ணணும், இன்னும் நல்ல மோட்டிவேஷனா இருக்கும் அந்த விஷயங்களை நம்மளால கேட்கும்போது. அடுத்து வர்ற காலகட்டங்கள்ல நமக்கு கவர்மெண்ட் வந்து எல்லாமே ஈக்குவலா, எல்லாரும் ஈக்குவலா பார்த்துக்குவோம். அப்புறமா நம்மளுடைய பசங்களை அவங்களே படிப்பு அப்படின்றத சொல்லி கொடுப்பாங்க. அப்போ வந்துட்டு பிரைவேட் ஸ்கூல்ஸ் எதுவுமே இருக்காங்க. கவர்மெண்ட்டே நல்ல குவாலிட்டியான ஸ்டடீஸை நம்ம பசங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து 2075 2075 நமக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்துரும் அப்படின்ட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ டெக்னாலஜி வந்துட்டு சிலது அணு ஆயுதங்கள், அப்புறம் இந்த மாதிரி நியூக்ளியர் பாம்ஸ், இந்த மாதிரி என்னென்னமோ கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? ஆனா ஃபியூச்சர்ல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எதுவுமே இருக்காது.